புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
காஷ்மீரில் இருபத்தி எட்டு அப்பாவி பொதுமக்கள் தீவிரவாதிகளால் காலமாகியிருந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய நிலையில இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நாலு பேர் யார் அப்படின்றது தெரிய வந்திருக்கின்றது. அந்த நாலு பேரும் யாரு, எதற்காக இப்படி ஒரு சம்பவத்தை செய்தானுங்க, அவனுங்க அந்த பகுதிக்குள் நுழைந்தது எப்படி, மிக மிக முக்கியமாக இப்படி ஒரு சம்பவம் நடைபெற காரணம் என்ன அப்படின்னுட்டு இந்த சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் காலமான அனைவரின் ஆன்மா சாந்தி அடையணும். இதில் சம்பந்தப்பட்ட அந்த நாலு பேரும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் அப்படின்ற பகுதியில் சுற்றுலா தலம் அது. அந்த இடத்துல நடந்த தாக்குதலில் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு அப்பாவி மக்கள் அந்த நாலு பேரால காலமாகியிருக்காங்க. தமிழ்நாடு மகாராஷ்டிராவை சேர்ந்தவர்கள் பன்னெண்டு பேர் காயமடைந்திருக்காங்க. அவங்க அனைவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இந்த சம்பவம் நாட்டு மக்களை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த சம்பவத்தை, இந்த மோசமான சம்பவத்தை யார் செய்தது அப்படின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவத்தை பாகிஸ்தானின் பயங்கரவாதி ஹபீஸ் சயீத் அவனுடைய லஷ்கர் இ தொய்பாவுனுடைய பினாமி அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்ற அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா இதற்கு பொறுப்பேற்று இருக்கானுங்க. இந்த சம்பவத்தில் நான்கு பேர் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. அந்த நாலு பேரின் புகைப்படமும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அதில் ஒருத்தவனுடைய பெயர் ஆசிப் பூஜி, மற்றொரு நபரின் பெயர் சுலைமான் ஷா, இன்னொரு நபரினுடைய பெயர் அபு தல்ஹா, இன்னொருத்தவனுடைய பெயர் என்ன அப்படின்றது சரியா தெரிய வரலையாம். இந்த நாலு பேரும் பார்த்தீங்கன்னா லஷ்கர் இ தொய்பா அமைப்பினுடைய துணை அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அமைப்போட நெருக்கமாக செயல்பட்டு வந்திருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம இவனுங்க எப்படி அந்த பகுதிக்குள்ளார நுழைந்தானுங்க அப்படின்ற முக்கிய விவரத்தையும் விசாரணை அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்காங்க. ஆனா இந்த நாலு பேரை இது வரைக்கும் கைது செய்யல அப்படின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது.
இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா இந்த நாலு பேரும் எதற்காக அப்பாவி பொதுமக்களை இப்படி பண்ணானுங்க அப்படின்ற அதிர்ச்சியான தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. சரி, இந்த சம்பவம் ஏன் நடந்தது, அந்த நாலு பேருக்கும் அப்படி என்னதான் கோபம் என்று பார்க்கும்போது இந்த சம்பவம் முழுக்க முழுக்க மத வெறியால் நடந்தது என்றுதான் சொல்லியே ஆக வேண்டும். அந்த நாலு பேரும் பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்களுடைய உடை அணிந்திருந்தானுங்க. அங்கு அவனுங்க வந்த உடனேயே அங்கு இருந்த சுற்றுலா பயணிகளிடம், நீங்க யாரு, உங்களுடைய பெயர் என்ன, மதம் என்ன அப்படின்ட்டு தான் முதல்ல கேட்டிருக்கானுங்க. நீங்க இந்துவா என்று கேட்டிருக்கானுங்க. ஆம் என்று சொன்னதுமே அடுத்து எந்தவித யோசனையுமே இல்லாம அவங்களுடைய கதையை முடித்திருக்கானுங்க. இதனால பொதுமக்கள் அங்கிருந்து அலறி அடித்து ஓடி இருக்காங்க. அந்த சமயத்துல தான் இருபத்தி ஏழு பேர் அங்கே காலமாகி இருக்காங்க. காலமான அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்துக்கள் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு பேரும் பயன்படுத்தியது அமெரிக்க தயாரிப்பான M four carbine assault rifle மற்றும் ஏகே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இருக்கானுங்க. இதுல ரெண்டு பேர் எம் ஃபோர் கார்பைன் அசால்ட் ரைஃபிளையும் மற்ற ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஏகே ஃபார்ட்டி செவன் ரைஃபிளையும் பயன்படுத்தி இருக்கானுங்க. ஏகே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கி எளிதில் கள்ள சந்தையில கிடைக்குமாம். ஆனா அமெரிக்காவின் எம் ஃபோர் கார்பைன் துப்பாக்கி எளிதில் கிடைக்காதான். அதை தான் இவனுங்க பயன்படுத்தி இருக்கானுங்க. அது மிக பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவங்களுக்கு இந்த எம் ஃபோர் கார்பைன் துப்பாக்கி கிடைத்தது எப்படி அப்படின்ற விசாரணையும் தற்போது தீவிரமாக நடந்துட்டு வருகின்றது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இது மத ரீதியாக பாகிஸ்தான்காரனுங்க காஷ்மீரை தன் வசப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நடந்த ஒரு சம்பவம் அப்படின்றதுக்கு உதாரணமாக அங்கே ஒரு முக்கியமான விஷயம் நடந்தேறி இருக்கின்றது. அசாம் மாநிலத்தை சேர்ந்த கல்லூரி பேராசிரியர் ஒருவர் தன்னுடைய குடும்பத்தோட இந்த சம்பவத்திலிருந்து தப்பித்திருக்கிறாரு. அது எப்படி அப்படின்ட்டு பார்க்கும்போது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர் தான் தேபாஷிஷ் பட்டாச்சாரியா அப்படின்றவர். இவர் அசாம் பல்கலைக்கழகத்துல பெங்காலி துறையில் அசோசியேட் பேராசிரியராக பணியாற்றி வந்திருக்கிறாரு. தன்னுடைய மனைவி மற்றும் மகனோட காஷ்மீருக்கு சுற்றுலா போயிருக்காரு. அந்த பகுதியில புல் மேட்டில் தேபாஷிஷ் பட்டாச்சாரியா தன்னுடைய குடும்பத்தோட மரத்துக்கு அடியில படுத்திருந்திருக்கிறாரு. அப்போதுதான் இந்த நாலு பேரும் அங்க வந்திருக்கானுங்க. இவனுங்களை பார்த்ததும் மற்றவர்கள் பயந்து ஓடி இருக்காங்க. இவங்களும் தப்பி ஓட முயன்றிருக்காங்க. ஆனா முடியல. உடனே மற்ற பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் அனைவரையும் பிடித்து இந்த நாலு பேரும் கல்மா சொல்லும்படி கட்டாயப்படுத்தி இருக்கானுங்க. கல்மா அப்படின்னா இஸ்லாமிய மந்திரமாம். இந்த கல்மாவை சொல்ல சொல்லி கட்டாயப்படுத்தி இருக்கானுங்க.
பொதுமக்கள் அங்கிருந்த சிலர் இந்த கல்மாவை சரியா உச்சரித்திருக்காங்க. ஆனால் யார் யாரெல்லாம் இந்த கல்மாவை உச்சரிக்கலையோ சரியா சொல்லலையோ அவங்களையெல்லாம் இவனுங்க சுட்டு இருக்கானுங்க. இராணுவத்தினர் போல உடை அணிந்திருந்த இன்னொரு பயங்கரவாதி பார்த்தீங்கன்னா தேபாஷிஷ் பட்டாச்சாரியா அருகே நின்றிருந்த ஒருவரையும் சுட்டு இருக்கான். இதனால இந்த பேராசிரியர் அதிர்ச்சியாகி இருக்கிறாரு. இவனுடைய அடுத்த டார்கெட் நான் தான் அப்படின்னுட்டு நினைத்து பதற்றமாகி இருக்காரு. ஆனா அந்த பேராசிரியர் அதை வெளிக்காட்டல. தொடர்ந்து கல்மாவை சத்தமாக உச்சரித்திருக்கிறாரு. அந்த நேரத்துல அவன் எதிரில் வந்த இன்னொருத்தன் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேள்வி கேட்டிருக்கான். ஆனா எந்தவித பயத்தையும் வெளிக்காட்டி கொள்ளாம அவனுடைய அந்த கேள்விக்கும் பதிலளிக்காம கல்மாவை இன்னும் சத்தமாக உச்சரித்திருக்கிறாரு. இதனால பேராசிரியரையும் பேராசிரியர் குடும்பத்தையும் விட்டுட்டு இருக்கானுங்க. இதை பயன்படுத்தி கொண்டுதான் பார்த்தீங்கன்னா மனைவி மகனோட அங்கிருந்து எஸ்கேப் ஆகியிருக்கின்றார் பேராசிரியர் தேபாஷிஷ் பட்டாச்சாரியா. இதிலிருந்து என்ன தெரிய வருது அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இந்துவுக்கும் முஸ்லீமுக்கும் நடந்த ஒரு சம்பவமாகத்தான் இது தெரிகின்றது. அது மட்டும் இல்லாமல் காஷ்மீரை பிடிக்க வேண்டும், தங்கள் வசமாக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு முக்கியமான நோக்கத்தோடு தான் இந்த மோசமான சம்பவம் நிகழ்ந்தேறி இருக்கின்றது என்பதை சொல்லியே ஆக வேண்டும். இந்த சம்பவத்துக்கு பின்னாடி நிச்சயம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அந்த பயங்கரவாத அமைப்புகள் செயல்பட்டு இருக்காங்க அப்படின்றதும், இதற்கு தகுந்த பதிலடியை இந்தியா இன்னும் சில நாட்களில் கொடுக்கும் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே புல்வாமா தாக்குதலின் போதும் பார்த்தீங்கன்னா இந்திய இராணுவ படையினர் சரியான பதிலடியை கொடுத்திருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு பதிலடி, மறக்க முடியாத ஒரு அடி நிச்சயம் பாகிஸ்தானுக்கு விழும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடந்தேறி இருப்பதை பற்றியும், இதற்கு பின்னாடி யார் இருக்காங்க, எதற்காக இந்த சம்பவம் நடந்தது அப்படின்றத பற்றியும் தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி ஒரு சம்பவம் மீண்டும் ஒரு முறை நிகழாமல் இருக்க என்ன செய்யணும்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காஷ்மீரில் நடந்த இந்த மோசமான சம்பவத்துக்கு பின்னாடி யார் இருக்கா, என்ன நடந்தது அப்படின்ற மாதிரியான முழு தகவலை பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.